السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. فقد قال الله تعالى في محكم تنزيل العليم والقرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். ரமலானினுடைய இறுதி 10 நாட்களிலே இறுதி நாட்களை அடைந்து கொண்டிருக்கின்றோம். ரமலானினுடைய முழு நன்மைகளையும் பெறக்கூடிய நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. ரமலானினுடைய இறுதி 10 நாட்களில் குரானினுடைய தப்சீர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ நாம சூரா ஃபாத்திஹாவினுடைய தப்சீரையும் சூரத்துல் கஹஃபினுடைய தப்சீரையும் பார்த்திருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய தப்சீர் குரானினுடைய 36வது அத்தியாயம் சூரா யாசீனுடைய விளக்கங்களை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்புல நாம பார்க்க இருக்கோம். சூரா யாசீனை பொறுத்தளவு அல்லாஹ் மக்காவில் வைத்து இறக்கப்பட்டது. 83 வசனங்களை கொண்ட இந்த சூறால அல்லாஹ் ஒரு 3 விஷயங்களை மையப்படுத்தி கூறணும். சூரா யாசீனை பொறுத்தளவு ஒரு 3 விஷயங்களை மையப்படுத்தி தான் அல்லாஹ் சூரா யாசீனுடைய முழு பொருளையும் உள்ளடக்கி வச்சிருக்காங்கிறத பார்க்கணும். ஒன்று, இறை செய்தி சம்பந்தமான தகவல்களை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். இரண்டு, மறுமை நாளினுடைய நிகழ்வுகளை, மறுமை நாளினுடைய செய்திகளை அல்லாஹ் சூரா யாசீன்ல சுட்டி காட்டுறான். அதே போல ஒரு வரலாறை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். இப்படி ஒரு 3 சம்பவங்களை மையப்படுத்தி அல்லாஹ் சூரா யாசீனுடைய வசனங்களை அமைச்சிருக்கிறத பார்க்கிறோம்.
அதே போல அல்லாஹ் எங்கெல்லாம் அரபு எழுத்துக்களை வச்சு அல்லாஹ் தன்னுடைய அத்தியாயங்களை துவக்கிறானோ அங்கையெல்லாம் வேதத்தை வலியுறுத்துறதை நம்ம பார்க்க முடியும். அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சூரத்துல் பக்ராவை ஆரம்பிக்கிறான். அடுத்து அல்லாஹ் வேதத்தை பத்தி தான் சொல்றான், தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ. இப்படி எங்கெல்லாம் அல்லாஹ் அரபு எழுத்துக்களை கொண்டு ஒரு அத்தியாயத்தை துவங்குறானோ அங்கையெல்லாம் வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்திலும் வேதத்தை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலுமான செய்திகளை அல்லாஹ் சுட்டி காட்டுறதை பார்க்கிறோம். அல்லாஹ் இங்கேயும் அப்படித்தான் சூரா யாசீன் ஆரம்பிக்கிறான். யாசீன், யாங்கிற ஒரு அரபு எழுத்தும் சீன்கிற ஒரு அரபு எழுத்தை கொண்டு அல்லாஹ் ஆரம்பிச்சுட்டு ஞானம் நிரம்பிய இக்குரானின் மீது சத்தியமாக, அல்லாஹ் வேதத்தின் மீது சத்தியம் விட்டுட்டு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நிச்சயமாக நீர் நம் தூதர்களில் உள்ளவராவீர், நேரான பாதையின் மீது இருக்கின்றீர். இது யாரையும் மிகைத்தோனும் கிருபையுடையோனுமால் இறக்கி அருளப்பட்டதாகும். எந்த சமூகத்தினரின் மூதாதையர்கள் எச்சரிக்கைப்படாமையினால் இவர்கள் நேர்வழி பற்றி அலட்சியமாக இருக்கின்றார்களோ அவர்களை நீர் எச்சரிப்பதற்காக இவர்களில் பெரும்பாலானோர் மீது இவர்களுக்கு வரவிருக்கும் வேதனை பற்றிய வாக்கு நிச்சயமாக உண்மையாகிவிட்டது. ஆகவே இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் ஒரு 7 வசனங்கள்ல குரானினுடைய செய்தியை அல்லாஹ் வலியுறுத்தி சுட்டி காட்டுறான். குரான் இந்த சூரா இறங்கக்கூடிய காலகட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி பரவலான பொய்யான வதந்திகளை மக்கா குறைசிகள் பரப்பி விட்டிருந்தாங்க. இவர் ஒரு சூனியக்காரரு, இவர் குறி சொல்லக்கூடியவர், இவர் கவிஞரு, இவருக்கு எங்க இருந்தோ என்ன செய்யுது ஒருத்தர் வந்து எல்லா செய்தியும் சொல்லிட்டு போறாரு இப்படிங்கிற மாதிரி பலவாறா இட்டு கட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு பொய்யர்னு பரப்பி விட்டிருந்த அந்த காலகட்டத்துலதான் அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த குரானின் மீது சத்தியமாக, இந்த வேதத்தின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சத்தியம் விட்டுட்டு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்க நம்முடைய தூதர்கள்ல தான் இருக்கிறீங்க. அல்லாஹ் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தூதர்களை அனுப்பி அந்த தூதர்களுடைய வரிசையில உள்ளவர் தான் நீங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான், உறுதிப்படுத்திட்டு இவங்க சொன்ன அத்தனை பொய்யான செய்திகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அல்லாஹ் சொல்றான், நீங்க நேரான பாதையின் மீது தான் இருக்கிறீங்க.
நீங்க வழி தவறியவரெல்லாம் இல்லை, நீங்க மனசுக்கு வந்ததையெல்லாம் உங்களுடைய மனசுல பட்டதெல்லாம் சொல்லக்கூடியவர் இல்லை, நீங்க நம்முடைய தூதர் தான், நீங்க நேரான பாதையில தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வேதம் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா யாரையும் மிகைத்தோனும் கிருபையுடையோனுமால் இறக்கி அருளப்பட்டதாகும். இது யாரோ கொண்டு வந்த செய்தி எல்லாம் இல்லை, படைத்த ரப்பினுடைய செய்தி தாங்கிறத அல்லாஹ் உறுதிப்படுத்திட்டு எதுக்காக இந்த குர்ஆனை உங்களுக்கு கொடுத்தேங்கிற செய்தியா அல்லாஹ் சொல்றான். அவர்களுடைய மூதாதையர்களை எல்லாம் நீங்க எச்சரிக்கணுங்கிறதுக்காகத்தான். யாரெல்லாம் வழிதவறி போயிருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தன்னுடைய பாதைய மறந்து போயிருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் எச்சரிக்கிறதுக்காகத்தான் இந்த குர்ஆனை உங்களுக்கு கொடுத்திருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் தொடர்ந்து வசனங்களை சொல்லிட்டு வர்றதை பார்த்தோம். அதே போல அல்லாஹ் அடுத்தடுத்த சூழ்நிலைகளை சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, யாரெல்லாம் இந்த இறை செய்தியை பொய்ப்பிக்கிறாங்களோ, யாரெல்லாம் படைத்த ரப்பு கிட்ட இருந்து வந்த இந்த செய்தியை குறித்து அலட்சியமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை இருக்குங்கிற ஒரு எச்சரிக்கைய அல்லாஹ் இங்க சுட்டி காட்டுறத பார்த்தோம். அடுத்தடுத்த வசனங்கள்ல சொல்லும் பொழுது இந்த செய்தியை நீங்க அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, யாரெல்லாம் ஈமான் கொள்ளலையோ அல்லது யாரெல்லாம் இந்த இறை செய்திக்குரிய அந்தஸ்தை, இந்த இறை செய்திக்குரிய கண்ணியத்தை, இந்த இறை வாக்குக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்கலையோ அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சுட்டி காட்டுறான், நிச்சயமாக நாம் அவர்களுடைய கழுத்தின் மேவாய் கட்டை வரையில் அரிக்கண்டங்களை போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்களுடைய கழுத்து வரைக்கும் நாம என்ன செஞ்சிருக்கோம், அரிக்கண்டங்களை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவங்க தலையை இப்படி நிமிர்ந்துட்டாங்க, கீழே குமிஞ்செல்லாம் அவங்களால இனி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க எதையும் பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய நிலையை நான் ஆக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், அவர்களுக்கு முன்னாடி ஒரு தடுப்பு இருக்கு, அவர்களுக்கு பின்னாடி ஒரு தடுப்பை நாம ஏற்படுத்தி இருக்கோம். அந்த தடுப்பால அவர்களை நாம மூடிட்டோம், அதனால இனி அவர்கள் எதையும் பார்க்க மாட்டாங்க. யாரெல்லாம் இந்த வசனங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளை கண்ணியப்படுத்தாம புறக்கணிச்சாங்களோ அவங்களால எந்த நல்ல காரியங்களையும் பார்க்க முடியாது. அவங்களுக்கு முன்னாடி அல்லாஹ் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி இருக்கேங்கிறான், அவங்களுக்கு பின்னாடி ஒரு தடுப்பை ஏற்படுத்தி இருக்கேங்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவங்களை அப்படியே நான் மூடிட்டேன்.
தடுப்பால நான் அவர்களை போர்த்திட்டேன். அவங்க எந்த நல்ல காரியத்தையும் பார்க்க முடியாது, அவங்களால எந்த நல்ல காரியங்களையும் உள்வாங்கிக்க முடியாது. அப்படி ஒரு தடுப்பு அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நீங்க அவங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாலும் சரி, அல்லது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யாமல் இருந்தாலும் சரி, அவங்க ஈமான் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவர்களுடைய சூழ்நிலைகளை இங்க சுட்டி காட்டுறதை பார்த்தோம். யாரெல்லாம் இறை செய்திய பொய்ப்பிக்கிறாங்களோ அவங்களுடைய நிலை எப்படி மாறுங்கிறத அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களை சுட்டி காட்டிட்டு வர்றான். அவங்களால நல்ல காரியங்களை எல்லாம் பார்க்கவே முடியாது, நல்லவற்றை அவங்களால சிந்திக்க முடியாது. அவங்க மேல நான் ஒரு போர்வையை என்ன செஞ்சிருக்கேன், போத்தி இருக்கேன். அது எந்த அளவுக்கு நீங்க என்ன அவங்களை எச்சரிக்கை செஞ்சாலும் சரி, என்ன அவங்களுக்கு ஆதாரங்களை காட்டினாலும் சரி, அல்லது நீங்க அவங்களை எச்சரிக்காட்டியும் சரி, அவங்க ஈமான் கொள்ளவெல்லாம் மாட்டாங்க. அல்லாஹ்வினுடைய வசனங்களை புரிந்து கொள்ளாதவர்கள், அல்லாஹ்வினுடைய வார்த்தைக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்காதவர்கள், அவங்களை அல்லாஹ் தனியா ஒதுக்கிட்டானா என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நேர்வழி கிடைக்காது அப்படிங்கிற செய்திய அல்லாஹ் சுட்டி காட்டிட்டு அடுத்ததா அல்லாஹ் இங்க சொல்லிட்டு வர்றது, யாரெல்லாம் ரப்புக்கு அஞ்சறாங்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளுக்குரிய கண்ணியங்களை கொடுக்கறாங்களோ, யாரெல்லாம் இது வேதம்தாங்கிறத விளங்குறாங்களோ அவங்களுக்கு கண்ணியமும் நற்கூலிகளும் மன்னிப்பும் இருக்கு அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ் இந்த ஆரம்ப வசனங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தூதுத்துவத்தை உண்மைப்படுத்திட்டு, அந்த தூதுத்துவம் உண்மையானதுதான், இவர் நம்முடைய தூதர்களுடைய வரிசையில இருக்கிறவர் தாங்கிறத வேதத்தின் மீதே சத்தியம் விட்டுட்டு யாரெல்லாம் இதை அலட்சியப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் இந்த வேத வார்த்தைகளை கேவலப்படுத்துறாங்களோ, அல்லது யாரெல்லாம் இந்த குர்ஆனினுடைய வசனங்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கடுமையான தண்டனை இருக்கு. இந்த உலகத்துல அவங்க எந்த நல்ல விஷயத்தையும் பார்க்க முடியாது, அவங்களால எந்த நல்ல விஷயங்களும் உள்வாங்கிக்க முடியாது. அப்படி ஒரு திரை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் யாரெல்லாம் இந்த வேத வசனங்களுக்குரிய கண்ணியத்தை கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு மன்னிப்பும் நற்கூலியும் இருக்குங்கிற நற்செய்திய நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுறான், நிச்சயமாக மரணம் அடைந்தவர்களை நாமே உயிர்ப்பிக்கின்றோம், அன்றியும் அவர்களில் நன்மை தீமைகளில் முற்படுத்தியதையும் அவர்கள் விட்டு சென்றவற்றையும் நாம் எழுதுகிறோம். எல்லாவற்றையும் நாம் ஒரு விளக்கமான ஏட்டில் பதிவு செய்து வைத்துள்ளோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுட்டி காட்டுறான்.
இங்க அலட்சியப்படுத்துறவங்க அல்லது சுகபோகமா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையை சொல்றான். நீங்க என்னவெல்லாம் செஞ்சிருக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் நான் பதிவு செஞ்சு வச்சிருக்கோம். அது நன்மையா இருக்கட்டும், தீமையா இருக்கட்டும், எல்லாத்தையும் நாம என்ன செஞ்சிருக்கோம், பதிவு செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நீங்க மரணம் அடைஞ்சா மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்புவோம். எழுப்பி நீங்க எதையெல்லாம் முற்படுத்தி அனுப்பி வச்சீங்க, எதெல்லாம் நன்மையா நீங்க செஞ்சு எங்கிட்ட அனுப்பி வச்சீங்களோ அதையும் அந்த ஏட்டுல பதிவு செஞ்சு வச்சிருக்கோம். எதையெல்லாம் தீமைகளா செஞ்சு பாவங்களா நீங்க விட்டுட்டு வந்தீங்களோ அந்த பாவங்களையும் நாம பதிவு செஞ்சிருக்கோங்கிற செய்தியை அல்லாஹ் சுட்டி காட்டுறான். இப்ப இந்த ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் அது ஒவ்வொரு நிகழ்வுகளும் பதிவு செய்யப்படுதுங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் இங்க சுட்டி காட்டுறான். என்ன செஞ்சாலும் சரி, பார்த்தாலும் பேசினாலும் சிந்திச்சாலும் நடந்தாலும், இப்படி ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு அசைவுகளுமே பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லும் பொழுது இப்படி சுட்டி காட்டுறான். மஹசர் மைதானத்துல வச்சு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஏடு கொடுக்கப்படும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏடு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அந்த ஏட்டை வாங்கின மனுஷன் சொல்லுவானா, இதையெல்லாம் எழுதியிருக்கான், இந்த விஷயமெல்லாம் எழுதியிருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா செய்திகளுமே அந்த ஏட்டுல இருக்கும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அற்பமா நினைக்கக்கூடிய செய்திகள் கூட அந்த ஏட்டுல பதிவு செஞ்சிருக்கும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்படி சைட்ல திரும்பி பார்த்தது இருக்கா? பாத்ரூம்ல உட்கார்ந்து தனியா யோசிச்சது இருக்கா? யாருமே இல்லைன்னு சொல்லி அந்த பஸ்ல போகும்போது அப்படி பார்த்தோமே அது இருக்கா? அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷன் எதையெல்லாம் அற்பமா நினைச்சானோ அந்த அற்பமான செய்திகள் கூட அந்த ஏட்டுல பதிவு செஞ்சிருக்கும். அப்படி ஒவ்வொரு செய்தியுமே பதிவு செஞ்சு நாம நாளைக்கு மறுமையில உயிர் கொடுத்து எழுப்பி அந்த ஏட்டை கொடுப்போங்கிறத அல்லாஹ் சுட்டி காட்டுறான். ஆரம்ப வசனங்கள்ல தூது செய்திய சொன்னதோட நீங்க தூது செய்திங்கிறத சர்வ சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இது ஹக்கு, இது உண்மை, இதை ஏத்துக்கல அப்படின்னா நீங்க எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிடலாங்கிற சிந்தனை உங்களுக்கு வேண்டாம். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்படுது, உங்களுடைய ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்படுது. அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அந்த செய்திகளை எல்லாம் நாம பதிவு செஞ்சிருக்கோங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் சுட்டிக்காட்டுறான்.
சூரா யாசீனை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, யாராவது இறக்கக்கூடிய தருவாயில இருக்கிறாங்களா, சக்கராத் ஹால்ல இருக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த வசனங்களை ஓதி காட்டுங்கன்னு சொன்னாங்க. யாரு இறக்கக்கூடிய தருவாயில இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வசனங்களை எல்லாம் என்ன செய்யும்? ஏன்னா இந்த வசனங்கள் எல்லாமே மனிதனுடைய ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்படுது. இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிற மறுமை சார்ந்த செய்திகளையும் இறை செய்திகளையும் சொல்லக்கூடிய வசனங்கள் தான் இதெல்லாம். அவர்களுக்கு நீங்க நினைவூட்டக்கூடிய விதமா இந்த செய்திகளை, இந்த வசனங்களை சுட்டி காட்டுங்கன்னு சொன்னாங்க. ஆனா சிலர் தவறா விளங்கிட்டு என்ன செய்யறோம்னா, மௌத்தானது வீட்டுல வச்சு ஓதுறோம். மௌத்தான நபர்களுக்கு ஓதி காட்ட சொல்லல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உயிரோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது சிந்திக்கக்கூடிய நிறைய அம்சங்களை உள்ளடக்கி இருக்கு. மனிதனுடைய வாழ்க்கைய ஒரு நல்ல நேரான பாதைக்கு இட்டு செல்றதுக்கு தேவையான எல்லா செய்திகளையும் உள்ளடக்கிய வசனங்கள் தான் சூரா யாசீனுடைய வசனங்கள். இப்ப இந்த வசனங்களை இறக்கக்கூடிய தருவாயில அல்லது நோய்வாய்ப்பட்டு அந்த சக்கராத்தினுடைய நிலைகளை நெருங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வசனங்களை நீங்க ஓதி காட்டுங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டினதை பார்த்தோம். இப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மரணம்ங்கிறது நிச்சயமா சந்திக்க வேண்டியது வரும். அந்த மரணத்திற்கு அப்புறம் உயிர் கொடுத்து எழுப்பப்படுங்கிற அந்த மறுமை செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்துல சுட்டி காட்டிட்டு அந்த மறுமையில என்ன நடக்குங்கிறத இரண்டே வார்த்தையில அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்க நன்மையா முற்படுத்தி வச்சதையும் அங்க பார்க்கலாம், தீமையா விட்டுட்டு வந்ததையும் நீங்க எல்லாவற்றையும் விளக்கமா அந்த ஏட்டுல பதிவு செஞ்சிருக்கும். அந்த ஏடு உங்க கையில கொடுக்கப்படுங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத ஒரு அழகா ஒரு படம் போட்ட மாதிரி அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் பதிவு செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குங்கிற சிந்தனை உங்களுக்கு இருக்கட்டும். இன்றைக்கு எங்கேயாவது சிசிடிவி அந்த கேமரா மாட்டின இடத்துக்கு போனா நம்முடைய செயல் எப்படி இருக்கும் பாக்குறோமா இல்லையா? இங்க கேமராவில வந்து கண்காணிக்கப்படுது அப்படின்னு சொன்னா நம்முடைய செயல்பாடெல்லாம் எப்படி மாறிடுது? கேமரால பாத்துக்கிட்டே இருக்காங்க, எதை செஞ்சாலும் என்ன செஞ்சிருவான், கேமரால பதிஞ்சிரும், நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை மாத்திரமா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய எல்லா செயலும் பதிவு செய்யப்படும்.
அது நன்மைகளா இருக்கட்டும், தீமைகளா இருக்கட்டும், எல்லா செயல்களுமே பதிவு செய்யப்பட்டு ஒரு ஹார்ட் டிஸ்க் கொடுக்கப்படும். நாளைக்கு ஒரு ஹார்ட் டிஸ்க் உங்க கையில கொடுக்கப்படும். அந்த ஏட்டுல, அந்த ஹார்ட் டிஸ்க்ல எல்லாம் இருக்கும். நீங்க தனிமையில இருக்கும் பொழுது, நண்பர்களோட இருக்கும் பொழுது, குடும்பத்துல இருக்கும் பொழுது, நீங்க பிரயாணத்துல இருக்கும் பொழுது, நீங்க வியாபாரம் செய்யும் பொழுது, இப்படி என்னென்ன செயல்களை எல்லாம் நீங்க செஞ்சீங்களோ அத்தனை பதிவும் அதுல இருக்கும். அப்படி பதிவு செய்யப்பட்ட அந்த ஏடு உங்களுக்கு என்ன செய்யப்படும், கொடுக்கப்படுங்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு அடுத்து ஒரு வரலாறு சொல்றான் அல்லாஹ். இறை செய்தியினுடைய அந்த இறை செய்தியை கொண்டு வந்தவர்களுடைய வரலாற அல்லாஹ் என்ன செய்யறான், சுட்டி காட்டுறான். அந்த வரலாற்றின் மூலமா அல்லாஹ் இந்த 12 வசனங்கள்ல என்ன செய்தியை சொன்னானோ அந்த செய்தியினுடைய தன்மையை உண்மைப்படுத்தக்கூடிய விதத்திலும் அந்த தன்மைகளை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலையும் அல்லாஹ் ஒரு வரலாற என்ன செய்யறான், அடுத்ததா சுட்டி காட்டுறான். அந்த வரலாறு செய்தியை சொன்னதோட அந்த செய்திங்கிறது பொய்யானதெல்லாம் இல்லை, அது உண்மையா நடக்கக்கூடியதுதாங்கிறதுக்கு ஒரு வரலாற்று ரீதியான உதாரணத்தை அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்கள்ல சுட்டி காட்டுறதை என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் முதலாவதா இறை செய்தியை பற்றின செய்திகளை சொல்லிட்டு, அந்த இறை செய்திங்கிறது ஏதோ இந்த நபி கற்பனையா சொன்ன செய்திகள் எல்லாம் அல்ல, அவர் ஏதோ யோசிச்சாரு அப்படியே சொல்லிட்டாரு அப்படிங்கறதெல்லாம் இல்லை, அது படைத்த ரப்பு கிட்ட இருந்து வந்த செய்தி. யாரெல்லாம் அந்த செய்தியை உண்மைப்படுத்துறாங்களோ அவர்களெல்லாம் கண்ணியமா இருப்பாங்க. யாரெல்லாம் அந்த செய்திகளை புறக்கணிக்கிறாங்களோ அவர்களெல்லாம் இங்கேயும் சரி நாளைக்கு மறுமையிலையும் சரி ஒரு இழிவான நிலைய அடைவார்கள்னு சொல்லிட்டு அந்த செய்தியில அல்லாஹ் என்ன சுட்டி காட்டுறானா, நீங்க நல்ல உங்களுடைய மனதுல பதிந்து வைத்துக் கொள்ளுங்க, உங்களுடைய ஒவ்வொரு செயலுமே அது பதிவு செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி பதிவு செய்யப்பட்ட ஏடு உங்களுக்கு நாளைக்கு மறுமையில என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும். மரணத்திற்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு, அப்படி எழுப்பப்பட்டு அந்த ஏடு உங்களுடைய கையில கொடுத்து தீர்ப்பளிக்கப்படுங்கிற ஒரு செய்திய ஆரம்ப 12 வசனங்கள்ல அல்லாஹ் சுட்டி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வரலாற்றின் மூலமா என்ன படிப்பினைகள் அல்லாஹ் நமக்கு சொல்றாங்கிறத அடுத்த வகுப்புல இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனங்களுக்குரிய கண்ணியங்களை, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு உண்டான முக்கியத்துவத்தையும் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களா, நம்முடைய வாழ்க்கைய நாளை மறுமைக்கான வாழ்க்கையா அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல முஃமின்களா அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் ஆக்கணும் துஆ செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு துஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.